நாள் ரெண்டு காக்கா அந்த பக்கமா வருதுக. ராமு சோமுன்னு ரெண்டு காக்கா அந்த பக்கம் அதுகளுக்கு தேவையான உணவை எடுத்துக்கிட்டு வருதுக. அதுல அந்த ராமு காக்கா,
சோமு, ரொம்ப களைப்பா இருக்கு. அதனால நம்ம இந்த மரத்து கீழ இருந்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு போகலாம்.
அப்படின்னு அந்த ராமு காகம் சோமு காகத்துக்கிட்ட சொல்லுது. அதுக்கு அந்த சோமு,
ஆமா ராமு, எனக்கும் ரொம்ப களைப்பா இருக்கு. நம்ம இங்கேயே கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு காக்காவும் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்குங்க. அப்போ அந்த ஆலமரம் திடீர்னு பேச ஆரம்பிக்குது.
பறவைகளே, எனக்கு ஒரு உதவி பண்றீங்களா? நான் ரொம்ப நாளா தண்ணியே இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால என்னோட மரத்துல கொஞ்சம் கூட இலையே இல்லாம போயிருச்சு. நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ஒரு உதவி பண்றீங்களா? பக்கத்துல இருக்க குளத்துக்கு போய் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வந்து என் மரத்துல ஊத்துறீங்களா?
அப்படின்னு அந்த மரம் கேக்குது. அப்போ அந்த ராமு காகம்,
ஏய் மரமே, எங்களுக்கு என்ன வேற வேலையே இல்லையா?